ஊர்த்துவ தாண்டவத்துக்கு என்ன கதை சொல்றாங்க தெரியுமா? திருவாலங்காட்டுல சிவபெருமானும் காளியும் நடனம் ஆடுறாங்க. போட்டி நடக்குது. சிவபெருமான் தன்னுடைய காலை தூக்கி தலையிலே வைத்தார். பெண் என்பதால் காளியால் அதை பண்ண முடியல, அதனால் அவள் வெட்கப்பட்டு நாணி நின்றாள். இதுதான் ஊர்த்துவ தாண்டவம்ன்ற ஒரு கதையத்தான் சாமி கும்பிடுறவங்களே சொல்றாங்க. சிவபெருமான் அப்படி செய்வாரா? தன் உடம்பில் ஒரு பாதியை மனைவிக்கு கொடுத்தவன் என்னால செய்ய முடியும், உன்னால செய்ய முடியாதுன்னு ஒரு பொண்ணை பார்த்து சொல்வானா சிவபெருமான்? அவன் ஆணும் மல்லன், பெண்ணும் மல்லன், அழியும் மல்லன். உண்மையான காரணம் என்ன தெரியுமா பெரியவர்களே? காளிக்கும் சிவபெருமானுக்கும் போட்டி நடந்தது. ஆனா அவங்க தனித்தனியா ஆடல, சேர்ந்துதான் ஆடுனாங்க. இதை யார் தெரியுமா சொல்றா? அருணகிரியார் சொல்ற. தனித்தனியா ஆடல, ஒன்னா சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் தான் ஆடினாங்க. யாரு சொல்றா? அருண.